புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஆண்டைகள் சுரண்டி கொடுத்தார். இது ரொம்ப காலம் இல்லை, 1191 வரை ரமணீர் வந்துதான் இதை இதே செங்கல்பட்டு மாவட்டத்திலே உத்தரமேரூரில் தான் ஒரு நோய், ஒரு மன நோய். சாதி என்பது மன நோய். தனக்கு கீழே ஒருவன் இருக்கிறான், அவன் மேலே ஏறி நாம் இருக்கிறோம் என்பது திமிர். அதில் ஒரு மகிழ்ச்சி அவனுக்கு, அதில் ஒரு பெருமை. ஆனால் பன்னெடுங்காலமாக ஒருவன் மேலே ஏறி நின்று கொண்டு இறங்க மறுக்கிறான். யார்? இவனுக்கு மேலே ஒருவன் தோள் மேலே ஏறி இருக்கிறான், நான் உயர்ந்தவன் என்று. அவனை இறங்கு என்று சொல்கிற இவன் தான் இவன் தோளில் இருந்து இறங்க மறுக்கிறான். இதுதான் கொடுமை. சாதி என்பது ஒரு நோய். பன்னெடுங்காலமாக இந்த சமூகத்தை பிடித்து வாட்டுகிற ஒரு பெரிய கொடிய நோய், சமூக நோய். எத்தனை பேர் சாடினார்கள், பாடினார்கள், ஆனாலும் இந்த சனியனை ஒழித்தபாடு இல்லை. அதிலே அண்ணல் அம்பேத்கர், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இதுதான் நிலைப்பாடாக இருக்க வேண்டும். நான் உயர்ந்த சாதி என்று கருதி கொள்கிற பெருமக்களே, உங்களுக்கு கீழே யாரும் தாழ்ந்த சாதி இல்லை என்று எண்ணிக்கொண்டீர்களானால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுதான் நிலைப்பாடாக இருக்க வேண்டும். நான் உயர்ந்தவன், சரி, அதுபோல அவனும் உயர்ந்தவன், அவ்வளவுதான். அந்த எண்ணம் தான் சமதர்மம், சமநிலை சமூகம். அதுதான்.
இங்கே ஆவணப்படத்திலே காட்டிய போது பஞ்சமர் நிலம், பஞ்சமி நிலம், அது ஏன் தேவைப்படுகிறது? நிலமற்ற இனம் அடிமையா இருக்கும். உன் இடத்தினை உறுதி செய், உன் இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். இது கோட்பாடு. நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்பீர்கள், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்பீர்கள். இது இன்றைய நிலைப்பாடு, என்றைக்கும் இதான் நிலைப்பாடு, இதான் நடக்கும். ஆதி தமிழ் குடிகளை பெரும் எண்ணிக்கையில் இருக்கிற தமிழ் சமூக மக்களை தாழ்த்தி வீழ்த்தி நிலமற்ற அடிமைகளாக்கி அவர்கள் உழைப்பை சுரண்டி கொடுக்கிற மிராசுகள், பண்ணைகள். கண்ணீர் வரும் நீ படிச்சினா. அரிசி சோறு சாப்பிடக்கூடாது, மேற்கூரை வந்து கட்டக்கூடாது, ஓடு போடக்கூடாது, இடுப்புக்கு மேலே முட்டிக்கு கீழே உடை அணியக்கூடாது, அது ஆணோ பெண்ணோ அணியக்கூடாது. எப்படி இருக்கும் பாரு. அவன் கிணறு வெட்டி தண்ணி எடுக்கக்கூடாது. ஊரணியில் தான் ஊரணி வற்றி போனால் கிணற்றிலே எடுப்பார்கள் உயர் சாதிக்காரர்கள். எடுக்கும் போது எவருக்காவது ஒருவருக்கு இரக்க குணமோ கருணையோ வந்தால் அவர் மோந்து அவர் தண்ணீரை இறைத்து ஊத்தினால் உண்டு, இல்லை என்றால் இல்லை. வெள்ளி தங்க நகைகளை அணியவே கூடாது. பழைய இரும்பு இது மாதிரி தான். மண்பானையில் மட்டும்தான் சமைக்கணும், மண்பானையை மட்டும்தான் பயன்படுத்தணும். அலுமினியமோ பித்தளையோ பாத்திரங்களையோ பயன்படுத்தக்கூடாது. ட்ரெமன்கிர் சொல்றாரு பாருங்க, தொழுநோய் காட்பட்டவர்களாக, சத்துள்ள உணவு கிடைக்காதவர்களாக இருந்தார்கள். அப்படி இருந்த மக்களின் உழைப்பை சுரண்டிருக்கான். அப்ப நிலமற்ற போது அடுத்த ஆண்டைகளினுடைய பண்ணைகளுடைய மிராசுகளுடைய நிலத்துல போய் உழைக்க வேண்டியது இருக்கு. அவன் உழைப்பை சுரண்டிக்கிட்டே இருக்கான். அவன் வருவாய் இல்லை. அப்ப அவன்கிட்ட தான் கடன் வாங்க வேண்டியிருக்கு. 10 ரூபா 15 ரூபா பிள்ளைகளினுடைய திருமணத்திற்கு எதற்கோ ஒரு அவசர தேவைக்கு 10 ரூபா கடன் 15 ரூபா கடன் வாங்கிவிட்டால் அதுக்கு வட்டி வட்டி கட்டி முடித்து விட்டதா, வாங்கின வட்டிக்கு அந்த முதலை கட்டிட்டமா அசலை கட்டிட்டமா என்பதே தெரியாது. கணக்கு பக்கத்தில் ஏன் கல்வி இல்லை, கல்வி இல்லை. பண்ணையார் மிராசு சொல்றதுதான் கணக்கு, அதான் கணக்கு.
அப்ப அதற்கு வழி என்ன இருக்கு? வட்டி கட்ட முடியல. அப்ப என்ன பண்றது? உழைப்புக்கு மீறி தன்னை பண்டபாத்திரத்தை, தங்கத்தை, வெள்ளியை அடமான வைப்பது போல மனித அடிமானை படியாட்களாக சொல்றாரு ரமன்கீரே சொல்றாரு. மனித அடமானம், மனித அடமானமாக வைத்து அப்பா உடல் சொந்துருச்சுன்னா மகனும் அடமானம், அவன்னா அவன் பேரனும் அடமானம், பரம்பரை பரம்பரையாக இப்ப அடிமையாக இருந்து நாம் உழைத்தோம், நம்முடைய உழைப்பை ஆண்டைகள் சுரண்டி கொடுத்தார். இது ரொம்ப காலம் இல்லை, 1891 வரை ரமன்கீர் வந்துதான் இதை இதே செங்கல்பட்டு மாவட்டத்திலே உத்திரமேரூரில் தான் அப்போ அந்த ஆதி தமிழ் குடிகள் படுகிற அந்த பெருந்துயரத்தை பார்த்து இந்த 1844 அடிமை சட்டம் ஒழிக்கப்பட்ட பிறகும், நீக்கப்பட்ட பிறகும் இந்த அடிமை நிலை மாறல. அப்ப 28 ரூபா 4 காசு ஒருத்தர் கடன் வாங்குறாரு. அந்த கடனுக்கு காலம் பூரா அவர் குடும்பம் குடும்பமா உழைக்கும், வட்டி வட்டி மேல வட்டி, இப்படி கட்டி கட்டி அடிமையாகும். ஒருவேளை இந்த அடிமை நிலையிலிருந்து மீளணும்னா வேற ஒரு பண்ணையாற்ற கடனை வாங்கி அந்த கடனை இந்த பண்ணையாற்ற கட்டி திருப்பி இங்கிருந்து மீண்டு போய்.